போக மாட்டேன் நான் போக மாட்டேன் போக மாட்டேன் நான் போக மாட்டேன் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். அம்மா கூட வீட்டிலிருந்தே சமையலுக்கு உதவிடுவேனே. வீட்டை நான் பெருக்கிடுவேனே. அம்மாவுக்கு உதவி புரிந்திடுவேனே. வீட்டிற்கு வண்ணம் பூசியே வீட்டை அழகாய் வைத்திருப்பேனே. வீட்டை சுற்றி தேவையற்ற புல் பூண்டு களைகளை எடுத்திடுவேனே. காய்கறி தோட்டத்தில் தண்ணீர் விட்டு காய்கறி நன்றாய் விளைந்திடவே தோட்டக்காரனாய் இருந்திடுவேனே. ஆல் இன் ஒன் நானே நானே என்னை போல் ஒருவன் யாரே யாரே. தக்காளி வெண்டைக்காய் எனக்கு பிடிக்கும். முள்ளங்கி கீரை வகை ரொம்ப பிடிக்கும். தக்காளி வெண்டைக்காய் எனக்கு பிடிக்கும். முள்ளங்கி கீரை வகை ரொம்ப பிடிக்கும். இறைவனை வணங்க நேரம் ஒதுக்கி இறை வணக்கமும் செய்வேனே.